பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
குடியாத்தத்தில் உள்ள நெல்லூர்பேட்டை அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை கருப்பணீஸ்வரர் திருக்கோவில் தேர் திருவிழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிற்கு திருத்தேர் கமிட்டி தலைவர் எம்.எஸ். அமிர்தநாத் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் மோகனராமன், சதீஷ்குமார், பாஸ்கர், எஸ். முரளி, என். ஹரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருக்கோவில் அறங்காவலர்கள் எம். கே. பொன்னம்பலம், அறங்காவலர்கள் விமலா சிவக்குமார், கே. கண்ணன் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். இதில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகரமன்ற தலைவர் எஸ். சவுந்தரராஜன் தேர் வடம் பிடித்து துவங்கி வைத்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்துச் சென்றனர். தேர் முக்கிய வீதிகளில் மேள தாளத்துடன் பக்தர்கள் புடைசூழ முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். குடியாத்தம் செய்தியாளர் KVR.